அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி. நல் சாத்வீக குணம் கொண்டு இக்கலியுகமதை நல் அன்போடு பணிவோடு யுகமாற்றமாய் செய்து கொண்டு சத்திய யுகத்தை படைக்கின்ற சித்தனே, சத்குண அம்பாளாய் பாசுபத ஈஸ்வரனோடு திருவேட்களம் என அழைக்கப்படுகின்ற ஒரு தலத்தில் அமர்ந்திருக்கின்ற தேவியாய் யாம் உம்மை வாழ்த்த அகமகிழ்ந்து வந்தமர்ந்திருக்கின்றோம் சித்தனே. எமக்கு நல்ல நாயகி என்ற வேறொரு நற்பெயர்தனும் இந்நங்கைக்கு உண்டு என்பதை யாம் நல் ஆனந்த நகைப்பில் அமர்ந்து உமக்கு அதனை உரைத்து கொள்கின்றோம். காரணம் காரணம் என்பது ஒரு காரியத்திற்கு நிச்சயமாக இருக்க வேண்டும். காரியம் என்று ஒன்று இருக்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரு காரணமும் இருக்கும். அவ்வாறு இருக்கின்ற நிலையை எக்காரணம் எக்காரியத்திற்கானது, எக்காரியம் எக்காரணத்தினால் நடக்கின்றது என்பதை தெளிவு கொண்டு பார்க்கும் தன்மையது வந்துவிட்டால் எவருக்கும் துன்பம் என்பதே இருக்காது. காரணம் யாதெனில், நிச்சயமாக ஒருவர் எதற்காக யாம் துன்பப்படுகின்றோம் இன்பப்படுகின்றோம் என்பதை, யாம் என்ன செயல் செய்தோம் அதற்காக இன்று எமக்கு இப்பலன் கிடைக்கின்றது என்பதை அவர்கள் உணரும் தன்மையில் அமர்ந்துவிட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு உயர் நிலை எதுவென்பதை உணர்ந்து அப்பாதையில் செய்ய செல்ல தொடங்கி விடுவார்கள். அதற்கான காரியங்களையும் செய்ய தொடங்கி விடுவார்கள். இந்நிலை இருப்பதினால்தான் இந்நிலை எந்நிலை என்பதை இருந்த இடத்திலிருந்து அறியும் தன்மை அறியாததால் தான் அவர்களால் இப்பூ உலகமதில் முழு நிலை கொண்ட சித்தனாக மாற முடியாது. மனித பிறவீதனில் பிறந்து மடிகின்ற ஒரு சாதாரண நிலை கொண்ட ஒரு மரத்திலிருந்து அதன் காலம் முடிந்த பின்பு விழுகின்ற இலை அதுபோல் உதிர்ந்து விடுகின்றார்கள். ஆனால் உண்மையான மனித நிலை என்பது இதுபோன்ற அனைத்து நிலைகளையும் ஆராய்ந்து பார்த்து அதிலிருந்து நல் உயர் அறிவு பெற்று அவ்வுயர் அறிவை கொண்டு உயர் ஞானத்தை அடைந்து பின்பு இறையாக மாறி நிற்பதே உயர்நிலை. அந்நிலை நோக்கி பயணம் மிக்க பயணிக்க வேண்டுமென்றால் அதற்கு தன்னை பயணம் பணயம் வைத்து பயணிக்கின்ற ஓர் தன்மை இருக்க வேண்டும். தன்னை பணைய வைத்து பயணிக்க வேண்டுமென்றால் இக்கலியுகம் அதில் இப்பொழுது இது புண்ணியயுகமாக மாறிவிட்டது. உமக்கு தெரியும், எமக்கு தெரியும். எனவே கலியுகம் என்றே இதனை பிறர் அறிவ பிறர் அறிய வேண்டும் என்பதற்காக உரைத்தோம்.
அவ்வாறு இருக்கின்ற இந்நிலையினால் ஒருவர் தம்முடைய இகலோக நிலைதனில் ஒரு வேடமது அணிந்திருப்பார். நிச்சயமாக உரைக்கின்றோம், ஒரு விவசாயி என்றால் அவன் விவசாய நிலைகளை செய்கின்றவனாக ஒரு வேடம் அணிந்திருப்பான். ஆனால் அவன் இறையாக மாறும் ஆற்றல் கொண்டவனாக இருப்பான். அவனை சரியான நேரத்தில், சரியான தருணத்தில், சரியான குரு வழிகாட்டலின் மூலமாக வழிகாட்டப்படுகின்ற பொழுது அவன் ஒரு விவசாயியாக இருந்த பொழுதும் ஈசனாக மாறுகின்ற அருள்நிலை அவனுக்கு கிடைக்கும். ஆனால் அதற்கு தன்னை பணயம் வைத்து அக்குரு வழிகாட்டுகின்ற நிலையின்படி செல்கின்ற பொழுதே அந்நிலை யாவருக்கும் கிட்டியிருக்கும் என்ற நிலைதனை அகமாறு அறிவித்து குரு வழிகாட்டல் அது அக்குரு எவ்வழியில் வேண்டுமென்றாலும் வந்து யாவரையும் வழிகாட்ட முடியும் என்று வாலை சித்தன் வடிவில் அமர்ந்து வழிகாட்டி கொண்டிருக்கின்றான். அவனுடைய நூல்களில் சித்த பெருமக்கள் அமர்ந்து வழிகாட்டி கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு இவ்வு உலகமதில் குருவென ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒன்றை கற்றுக்கொள்ள ஒரு குரு நிச்சயம் இருப்பார்கள். குருவில்லை என்று எவரும் உரைக்க முடியாது. ஏனென்றால் சில நேரங்களில் இயல்புநிலை மானிடர்கள் வேண்டுமென்றால் குருவாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பிரபஞ்சமே குருவாக நின்று சில விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும், எவ்வித பிழைகளுமின்றி. ஏனென்றால் இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒருவனுக்கு அவ்வியற்கைதான் குருவாக இருக்கும். அங்கிருக்கின்ற மரங்கள் குருவாக இருக்கும். சில உயிரினங்களினுடைய செயல்பாடுகளை கண்டு அவற்றில் அவன் அதற்றினுடைய செயல்பாட்டை கண்டு இவன் அவனுக்கு ஏற்றாற்போல் ஒரு நிலைதனை அவற்றிலிருந்து கற்றுக்கொள்வான். அவ்வாறு இருக்கின்ற நிலை இருக்கின்றதே, அதனை சரியாக பயன்படுத்தி கொண்டால் அவனும் பல நபர்களுக்கு குருவாக மாற முடியும். முதலில் தாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பல நிலைகளிலிருந்து தமக்கு ஒரு வாழும் குருவின் மூலமாகவோ அல்லது பிரபஞ்சமாக இருக்கின்ற, இப்பொழுது வாழும் குரு இருக்கின்றார், வாழும் குரு இல்லை என்றால் ஏதோ ஒரு நிலையிலிருந்து உங்களுக்கு கற்பிக்கப்படும். அவ்வாறு கற்பிக்கப்படுகின்ற நிலையை எல்லாம் கற்றுக்கொண்டு உங்களிடம் ஒருவர் கற்க வந்து நிற்கின்ற பொழுது கற்றுக் கொடுக்கும் தன்மை இருந்தால் நிச்சயமாக அப்பொழுது நீங்கள் குருவாக இருப்பீர்கள். இதனைத்தான் சபை செய்ய முயற்சிக்கின்றது. ஒவ்வொரு சீடனையும் முதலில் குருவாக மாற்ற முயற்சிக்கின்றோம். அதற்கு முதலில் அவர்கள் கற்றுக்கொள்ளும் சீடர்களாக மாற வேண்டும். தமக்கு அனைத்தும் தெரிந்திருக்கின்றது என்றால் அங்கு கற்றுக்கொள்ள என்ன இருக்கும்? தமக்கு ஏதும் தெரியாது என்கின்ற பொழுது அவனுக்கு தெரிந்த நிலைகளை கூட கற்றுக் கொடுத்தாலும் அவன் தெரியாதது போல் மீண்டும் அவற்றை கற்றுக்கொள்வான், வேறொரு பரிமாணத்தில் கற்றுக்கொள்வான்.
அவ்வாறு இருக்கின்ற நிலையினால் நிச்சயமாக அனைத்து சீடர்களும் உயர்நிலை கொண்ட சரணாகதியோடு சித்தனோடு சிவசபையோடு இணைந்து யுகமாற்ற நிலைக்கு பயணிக்கின்ற பொழுது ஒவ்வொருவரும் குருவாக மாறுவதற்கு ஏற்ற நல் திருவான ஞானமதை திருநூலிலிருந்து கொடுப்பது அத்திவ்ய தேசத்து அதிபதியாகவும் திருநீலகண்டனுடைய உயர் வடிவாகவும் உயர்நிலை கொண்ட அருமுகனின் வடிவாகவும் அகத்தியனின் வடிவாகவும் இருக்கின்ற வாழும் குருவாம் வாலைச்சித்தனுடைய கடமையாக அது இருக்கும். எனவே நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு நிலை, சித்தனை ஏற்று நின்றால் போதும். காலங்கள் வேண்டுமென்றால் தாழலாம், ஆனால் நிச்சயம் சித்தன் எவரையும் கைவிடுவதில்லை. அக்காலம் வருகின்ற பொழுது நற்காலம் எதுவென்று சித்தனுக்கு அறி அறிவிக்கப்பட்டு அறிகின்ற பொழுது நிச்சயமாக அனைத்து சீடர்களையும் சித்தன் சித்தனாகவே மாற்றியிருப்பான். அதிலும் அவர்கள் இறுக பிடித்து கொண்டால், சித்தன் என்று உரைத்த பின்பு சித்தனை மீண்டும் இறுக பிடித்து கொண்டால் அவர்களை சிவமாக மாற்றுவது அச் சிவமகா வாலை சித்தனின் பணியாக இருக்கும். அவ்வாறு இருக்கின்ற நிலையை உணர்ந்து சித்தனை இறுக பிடித்து பயணிப்போர் யாவருக்கும் நிச்சயமாக சிவநிலை எதுவென்பதை காட்டுவிக்கப்படும். அச்சிவநிலையில் இருந்து கொண்டு சித்தாடுகின்ற சக்தி நிலை எதுவென்பதையும் காட்டுவிக்கப்படும். அவை யாவற்றுக்கும் கற்றுக்கொள்ளும் அவா இருக்க வேண்டும், நல் பொறுமையோடு கொண்ட கனிவும் இருக்க வேண்டும். பொறுமை என்று ஏன் உரைக்கின்றோம் என்றால், பொறுமை என்கின்ற ஒரு நிலையால் தான் இன்று சபை கட்டமைக்கப்பட்டது. சபையில் இருக்கின்ற நூல்களையும் கட்டமைத்து கொண்டிருக்கின்றோம். பொறுமை என்ற ஒரு நிலை இருப்பதால் தான் பிரபஞ்சத்தில் இவ்யுக மாற்றமானது ஒரு நொடி பொழுதில் பரந்தாமனால் நிகழ்த்தப்பட்டிருக்கும். ஆனால் அதற்கு பதிலாக யுகத்தை அழிக்குவதற்கு பதிலாக பொறுமை கொண்டு நாங்கள் பொறுமையாக மாற்றிக்கொள்கின்றோம், நீர் சற்று பொறுமையாக இரு என நாராயணனையும் பொறுமையாக இருக்க வைத்துதானே இன்று இதனை செய்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு இருக்கின்ற பொழுது உண்மையாக ஒவ்வொருவரும் பொறுமை கொண்டிருக்கின்ற பொழுது அனைத்து நிலைகளும் சற்று தாமதமும் தாழ்வும் ஆனது போல் இருந்தாலும் நிச்சயமாக சரியான நேரத்தில் உயர்நிலைகள் கிட்டிவிடும். எமக்கு பிரபஞ்ச இயக்கத்தை பற்றி பாடமெடுக்க ஆசைதான். பிரபஞ்ச இயக்கம் என்றால் எவ்வாறு கிரகங்கள் சுழல்கின்றன என்றல்ல. யாமுரைப்பது பிரபஞ்சத்தில் இருக்கின்ற உயிரினங்கள் இன்று ஒரு செயல் செய்யும், அது ஏன் இன்று செய்யப்படுகின்றது? ஆனால் இன்று அவை அது செய்யப்படாமல் இருக்க வேண்டுமென்றால் அதற்கு அவை என்ன செய்திருக்க வேண்டும் என்ற நிலைகளெல்லாம் இருக்கும். அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஏன் அவை இன்று ஒரு செயலை செய்தன?
அவ்வாறு இருக்கின்ற அச்செயலுக்கு காரணம் எங்கிருந்து அடிக்கோடிடப்பட்டது என்று அறிந்து கொண்டு அவ்வழியில் அவர்கள் தெளிவாக மீண்டும் பயணிக்கின்ற பொழுது தீநிலைகள் அதற்குத்தான் உரைத்தோம். காரணமின்றி காரியம் இருக்காது, காரியமின்றி காரணமும் இருக்காது. சரியான நிலைதனை சரியாக செய்து கொண்டால் சரியான விஷயங்கள் சரியாக நடந்துவிடும், யாவருக்கும் எவ்வித குறைவுமின்றி. அதற்காகத்தான் உரைக்கின்றோம். ஒவ்வொரு நிலையும் ஒருவனுக்கு இன்று நன்மை நடக்கின்றது, தீமை நடக்கின்றது என்றால் இப்பொழுது அவனுக்கு நன்மை நடக்க வேண்டுமா தீமை நடக்க வேண்டுமா என்பது அவரவர்கள் செய்த கர்ம வினைகள் போட்டி போட்டு கொண்டிருக்கும் போட்டி போட்டு கொண்டிருக்கும். இப்பொழுது எது அவனுக்கு பலன் கொடுக்கும் என்று. இப்பொழுது பிரபஞ்ச இயக்கத்தின் மூலமாக இன்று நவகிரகங்கள் இருக்கின்றன. அவற்றின் தாக்கத்தின் மூலமாகவும் சூழ்ந்திருக்கின்ற மனிதர்களினுடைய தாக்கத்தின் மூலமாகவும் உங்களுக்கு நன்மை நடக்க வேண்டுமென்றால் நீங்கள் நன்மையான எண்ணம் கொண்டவர்களை நாடுகின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு நன்மை நடந்துவிடும். அப்பொழுது உங்களை உங்களுக்குள் நீங்கள் செய்த நல்ல புண்ணிய காரியங்கள் வெளிவந்து பலனை கொடுக்கும். நீங்கள் ஒரு தீய நிலையிடத்தில் அமர்ந்திருந்தால் உங்களுக்குள் இருக்கின்ற தீய நிலைகள் வெளிவந்துவிடும். ஒவ்வொன்றும் போட்டி போட்டு கொண்டிருக்கும். எவை முன்பு பின்பு வரலாம் என்று அதனை தீர்மானிப்பது நீங்கள் சூழ்ந்திருக்கின்ற தலங்களும் உங்களை சூழ்ந்திருக்கின்ற நபர்களும் உங்களுடைய இப்பிரபஞ்ச கிரக இயக்கங்களும் கூட. ஆனால் சிவசபையில் அவ்வியக்கத்தை கூட சற்று மாற்றிதான் வைத்திருக்கின்றோம். அவ்வியக்கத்தால் வருகின்ற பாதிப்பு சற்று குறைவாகத்தான் இருக்கும். அவ்வாறு இருக்கின்ற பொழுது சூழ்ந்திருக்கின்ற மனிதர்களையும் தமக்குள் இருந்து வெளிப்படுகின்ற நல்வார்த்தைகளையும் வைத்து தம்முடைய சூழ்நிலையை எவர் நன்னிலையாக கட்டமைத்துக் கொள்கின்றாரோ அவர்களுக்கு வெற்றியும் எப்பொழுதும் ஜெயமும் அவர்களுக்கு வாய்த்திருக்குமே தவிர அவர்களுக்கு தோல்வி என்றோ கஷ்டமென்றோ எந்நிலைகளும் இருக்காது. அவற்றையெல்லாம் அறிவதற்கு முதலில் கடினப்பட்டு இது போன்ற நிலைகளை உணர்ந்து அவர்கள் செயலாற்றுவதே அவர்களுக்கு உயர்நிலையாக இருக்கும். அதனால் அதனால்தான் உரைக்கின்றோம், சிவசபையை நாடிவிட்டால் நீங்கள் நிச்சயமாக உயர்ந்து விடுவீர். ஆனால் சிவசபையில் இருக்கின்ற அவ்வுயர் ஆற்றல்களோடு நீங்கள் இணைந்து கொள்ள வேண்டும். மனதார உயர் ஆற்றல்களோடு இணைந்து கொண்டால் சிவசபை நீங்கள் இருக்கும் தளத்தில் அவ்வாற்றலை கொடுக்கின்ற பொழுது உங்களை சூழ்ந்து எவ்வித தீய வினைகளும் வராத அளவிற்கு பார்த்து கொள்ளும். அப்பொழுது நீங்கள் செய்த நற்காரியங்கள் தான் பலனுக்கு வருமே தவிர தீய காரியங்கள் அவை பின்னுக்கு தள்ளிக்கொண்டே செல்லும். நீங்கள் இதனை சிக்கன பிடித்து இன்னும் அதிக நற்காரியங்களை செய்கின்ற பொழுது அத்தீய காரிய நிலைகள் யாவும் உங்களுக்கு பலன் கொடுக்க முடியாத அளவிற்கு வெகு ஆழத்தில் சென்றுவிடும்.
இப்பொழுது ஒரு ஆயிரம் அடி கேணிதனில் ஆயிரம் அடி கேணிதனில் ஒரு பத்தடி மூழ்கிய ஒருவனை மிக எளிமையாக எடுத்து விடலாம், அவன் நீரில் மூழ்கிவிட்டால். அதே நூறடி ஆழத்தில் சென்றால் சற்று சிரமப்பட்டு எடுத்து விடலாம். ஆனால் ஆயிரம் அடியும் கீழ் சென்று விட்டால் அவனை எடுக்க செல்பவரும் நிச்சயம் மாண்டுதான் செல்வார்கள். அந்நிலை அதுபோல்தான் மிக மிக குறுகிய காலத்தில் ஒருவர் நன்னிலைகளுக்குள் ஆழத்திலும் சென்றுவிட முடியும், தீநிலைகளின் ஆழத்திற்குள்ளும் சென்றுவிட முடியும். தீநிலைகளை மிக ஆழத்தில் வைத்து நன்னிலைகள் மேலிருந்தால் அவர்களுக்கு தீநிலைகளினால் எவ்வித பாதிப்பும் வராது. ஆனால் அத்தீநிலைகள் வெளிவருவதே மிகச் சிரமமாக இருக்கும். ஆனால் அதேபோல் நன்னிலைகள் மிக ஆழத்திற்கு சென்று அவை வெளிவர முடியாத அளவிற்கு தீநிலைகள் இருந்தால் அவர்களுக்கு தீமைதான் கிடைக்கும், நன்மை வெளிவருவது மிக மிக கடினம். அதுபோன்ற நிலையில்தான் பல பிறவிகள் எடுக்கப்படுகின்றது. ஒவ்வொரு பிறவியிலும் அக்கேணி ஆயிரம் அடி ஆழமாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு அடி நீரும் குறைந்து கொண்டே இருக்கும் ஒவ்வொரு பிறவிதனில். இவ்வாறு ஆயிரம் பிறவிகளின் முடிவுதனில் ஏதோ அந்த ஆயிரமாவது பிறவி முடிவில் அவன் அடியில் இருக்கின்ற நன்னீரானது கிடைக்கும் என்ற நிலையதுபோல் அன்று அது மிக எளிமையாக இருக்கும். அன்று ஆயிரம் அடி ஆழமாக அக்கேணி இருக்கலாம், ஆனால் அதில் நீர் இருக்காது. நீர் இல்லாமல் அதன் அடியில் இருப்பது நல் சுத்த நீராக, நல் நன்மை கொண்ட நீராக மட்டுமே இருக்கும். அதில் ஒரு சிறு குழந்தை கூட தவழ்ந்து விளையாட முடியும், அதற்கு எவ்வித பாதிப்பும் இருக்காது. இந்நிலை அதுபோல்தான் பிரபஞ்ச இயக்கம் ஒவ்வொருவருக்குள்ளும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நன்மை தீமை போராடி கொண்டிருக்கின்றது. அதனை எவர் சரியாக இந்நிலையை புரிந்து நன்மைகளை மட்டுமே செய்து நன்மைகளை பெற்றுக்கொண்டு அந்நன்மைகளை வைத்து மீண்டும் நன்மைகள் செய்து கொண்டிருந்தால் உங்களுக்குள் இருக்கின்ற தீநிலைகள் இல்லாமல் செல்லாது. மிக ஆழத்தில் அவை பயனில்லாது அவற்றால் மிக எளிமையாக வெளிவர முடியாத அளவிற்கு ஆழத்திற்குள் சென்றுவிடும். இந்நிலையை தான் உரைக்க முயற்சித்தோம், உரைத்திருக்கின்றோம். எத்தனை நபர்களுக்கு புரிந்திருக்கின்றதோ அத்தனை நபர்கள் புரிந்து அவ்வழியில் உயர்ஞான பாதையில் செல்லலாம் என்ற நிலைதனை அறிவித்து, சித்தனே அகமார் அதிகாலை வேலை இருந்தபொழுதும் உமக்காக பிரம்ம முகூர்த்த வேலையாகவே யாம் இதை கருதி நின்று அகமாற வந்து உம்மை வாழ்த்தி நின்றோம். அந்நிலைக்கும் உம்மை இதுபோன்ற பிரபஞ்ச இயக்கத்தில் நூல்களுக்காக அவற்றினுடைய காலநிலைகளையே மாற்றி அமைக்கின்ற ஆற்றல் கொண்ட சித்தனை அகமாற உம்மை நல்ல நாயகியாய் சத்குண அம்பாளாய் நின்று வாழ்த்தியதில் யாம் ஆனந்தம் கொண்டு அமர்கின்றோம். சித்தனே நீ வாழி என்று. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகாவாகச்சித்த திருவடி போற்றி.